என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து ரெகோபோத் விடுதலின் Vincent என்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய சொந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் கேட்டு உங்களுடைய சபைகளிலே பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். என் வாழ்வில் உம் சித்தம் வேண்டும், உம் கிருபையால் நான் உயர வேண்டும். என் வாழ்வில் உம் சித்தம் வேண்டும், உம் கிருபையால் நான் உயர வேண்டும். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். எஜமானனே நீரிருந்திட இந்த அடிமைக்கு என்ன கவலை. எஜமானனே நீரிருந்திட இந்த அடிமைக்கு என்ன கவலை. நீர் என்னை காண்கின்ற தேவன், வனாந்தரத்தில் என்னை நடத்துவே. நீர் என்னை காண்கின்ற தேவன், வனாந்தரத்தில் என்னை நடத்துவே. என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். அன்னால போல ஆலயத்தில் மனம் கசந்து நீ அழுதாயோ. அன்னால போல ஆலயத்தில் மனம் கசந்து நீ அழுதாயோ. மனிதனோ முகத்தை பார்க்கிறா, என் தேவனோ இருதயத்தை அறிந்திருக்கிறா. மனிதனோ முகத்தை பார்க்கிறா, என் தேவனோ இருதயத்தை அறிந்திருக்கிறா. என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். எலியாவின் மேல் இருந்த அபிஷேகந்தான் அந்த எலிசா மேல் வந்தது போல. எலியாவின் மேல் இருந்த அபிஷேகந்தான் அந்த எலிசா மேல் வந்தது போல.
ஆவியின் வரங்களையே இரட்டிப்பாய் பெற்றிடவே அருள் செய்யுமே. ஆவியின் வரங்களையே நான் இரட்டிப்பாய் பெற்றிடவே அருள் செய்யுமே. என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். உம் சித்தம் என் வாழ்வில் வேண்டும், உம் கிருபையால் நான் உயர வேண்டும். என் வாழ்வில் உம் சித்தம் வேண்டும், உம் கிருபையால் நான் உயர வேண்டும். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும். என் சித்தம் வாழ்வில் ஒன்றுமில்லையே, உம் சித்தம் போல என்னை நடத்தும்.